வாராகி அப்படின்ற நாமத்தை சொல்லும் பொழுது பட்டி தொட்டியில் எங்கு அழைத்தாலும் சென்று வருவதே எம்முடைய கொள்கையாகவும் குறிக்கோளாகவும் கொண்டு வாழ்கின்றவன் நான். இதெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் என்னுடைய குரு தேடுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பேன். ஒருத்தர் காவி கட்டியிருந்தா போதும், அவர் யாரெல்லாம் பார்க்க மாட்டேன், அப்படியே போய் காலில் விழுந்துருவேன். என்னடா இது, இது மாதிரி ஒரு உருவத்தை பார்த்ததே இல்லையே, நாம ஏதோ சாமி கும்பிட்றோம், இதுனா பன்றி ரூபத்தோடு இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா அது மாதிரி ஒரு பேரே இல்லை. இப்போ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா டாப் சர்ச்சு வாராகின்னு தான் வரும். கௌமாரி அப்படின்னா யார் தெரியுங்களா? முருகப்பெருமானுடைய அம்சா சக்தி. இவளை வணங்குவதற்கு மறைமுகமாக தடை விதித்தார்கள். ஏனென்றால் எல்லா சக்திகளையும் வாராகி எப்படி இருப்பார் நீங்களா பார்த்திருக்கீங்களா? ஒருத்தர் சொல்றதை கேட்டேன், குழந்தை ரூபமாக இருப்பார், உண்மை. ஆனால் வாராகிக்கு இன்னைக்கும் நீங்க நேபாள தேசத்துல போனீங்கன்னா எங்க திரும்பினாலும் இங்க இருக்கிற விநாயகர் கோயில் மாதிரி வாராகி கோயில் இருக்கும். பொதுவா மேடைக்கெல்லாம் யாகத்துக்கு மட்டும்தான் போவோம். அன்னை வாராகினுடைய கும்பாபிஷேகம் இல்லை எங்கெல்லாம் வாராகி கோயில் இருக்கோ அவ்விடத்திலெல்லாம் சென்று அன்னையை தரிசிப்பதோடு மக்களோடு மக்களாக இருந்து அன்னை வாராகி எவ்வாறு இவ்வுலகத்திற்கு பரிணாமத்தோடு நாம் கண்ட கனவை போல எவ்வளவு அழகாக இன்று எல்லோரும் இல்லத்திலும் குடிகொண்டிருக்கின்றாள் என்பதை பார்ப்பதற்காகத்தான் இது நாள் வரை சென்று வந்தது வழக்கம். ஆனால் வாராகி அப்படின்ற நாமத்தை சொல்லும் பொழுது பட்டி தொட்டியில் எங்கு அழைத்தாலும் சென்று வருவதே எம்முடைய கொள்கையாகவும் குறிக்கோளாகவும் கொண்டு வாழ்கின்றவன் நான். உங்களை மாதிரி தான் நானும். இரு ஆரம்பத்தில் வாராகினா யாருன்னே தெரியாது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய மாற்றங்கள். அந்த மாற்றத்தில் ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று வர வேண்டும் என்ற நோக்கம் இருந்தது. ஒரு குழப்பம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ரெண்டு வகையான ஏற்றத்தாழ்வுகள் கடவுள் கொடுப்பார். ஒன்று கடுமையான துன்பம், அந்த மாதிரி ஒரு துன்பத்தை இனி பார்க்கவே முடியாது. கடுமையான வளர்ச்சி, இது ரெண்டும் கலந்தது தான் நம்மளுடைய வாழ்க்கை. ரெண்டு சான்ஸ் கொடுப்பார். பிரேக்கிங் பாயிண்ட், எல்லாருடைய லைஃப்லையும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட், ஒரு வீழ்ச்சி. அந்த வீழ்ச்சிக்கு பிறகு ஒரு எழுச்சி. அந்த வீழ்ச்சிக்கு எழுச்சிக்கு நடுவில் நம்மளை கரம் பிடிச்சி தூக்கி விடுறவர் தான் குரு. யாருக்கு அந்த இடத்துல குரு கிடைக்கிறாங்களோ அவங்க டாப் ஒன். யாருக்கு குரு கிடைக்கலையோ அப்படியே முன்னாடி நாலு சைபரை போட்டுங்க, அதுதான் நாம். இதுதான் நான் கண்டது ஒரு உண்மை. அப்படி நம்ம இவ்வளோ பெரிய துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே. ஏன்னா வாராகி நானும் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் முதல்ல நான் வாராகி கிட்ட எப்படி போனேன்னு சொன்னதுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி என்னுடைய கருத்துக்களை நான் பகிர்ந்துக்கலாம் இரண்டு ஒரு நிமிடங்கள். அப்போ நமக்கான குரு யாருன்னு தேடி கிட்டத்தட்ட காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தேடி தேடி அலைஞ்சேன். இவராக இருப்பாரா, அவராக இருப்பாரா, அவராக இருப்பாரா, அவர் என்ன நீங்களாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் என்னுடைய குரு தேடுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கிலோமீட்டர் பயணிச்சிருப்பேன். ரெண்டு வருஷம் வெறித்தனமாக ஒருத்தர் காவி கட்டியிருந்தா போதும், அவர் யாரெல்லாம் பார்க்க மாட்டேன், அப்படியே போய் காலில் விழுந்துருவேன். அப்படி தேடி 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 அலைஞ்சி மனசில் நிறைவே அடையலை. ஏதோ ஒரு தாக்கம், ஏதோ ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வெறுத்து போய் சாமியும் வேணாம் குருவும் வேணாம், தலையெழுத்தினவ அது நடக்கட்டுன்ற ஒரு கொள்கையோட பயணத்தை ஆரம்பித்தப்போ தான் சாமி நெருங்கி வருது. ஆனால் பார்த்தா இவர் ரூபம். என்னடா இது, இது மாதிரி ஒரு உருவத்தை பார்த்ததே இல்லையே, நாம் ஏதோ சாமி கும்பிட்றோம், இதுனா பன்றி ரூபத்தோடு இருக்குது, நம்ம போய் இது என்ன இது இப்போ கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா அது மாதிரி ஒரு பேரே இல்லை. இப்போ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா டாப் சர்ச்சு வாராகின்னு தான் வரும். நான் சொல்கிறது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் முதல் முதலில் அன்னையை பற்றி அறிந்த பிறகு வாராகினா யாருன்னு தேடி தேடி அழுத்தும் வெறுத்தும் சலிச்சு போனது தான் மிச்சம். யார்கிட்ட போய் கேட்டாலும் ஒரு தவறான கருத்தை சொல்லுவாங்க, இவள் சப்தமாதர்களில் ஒருத்தி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சரி சப்தமாதர்களில் ஒருத்தி அவ யாரு அப்படின்னு கேட்டால் யாருக்கும் சொல்ல தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி விதைச்சிட்டு போகலான்னு இருக்கிறேன் இன்னைக்கு. ஏன்னா நீங்களும் நிறைய பேர் மனசில் அப்படி தான் நினச்சிட்டு இருப்பீங்க. வாராகினா யாரு? சப்தமாதர்களில் ஒருத்தி. ஏன்னா நான் நிறைய பேர் இங்கே வரவங்களாம் டிவியில் பார்த்துருக்கேன், நீங்களும் பேட்டி கொடுக்கும்போது அப்படி தான் கொடுத்துருப்பீங்க. சப்தமாதர்கள்னால் யார்? பிராமி, மாகேந்திரி, கௌமாரி, வைஷ்ணவி, ஐந்தரி, இந்திராணி, இப்படி சொல்லக்கூடிய அதில் வாராகி அப்படின்ற ஒரு நாமமும் இருக்கும். இப்போ இல்லை ஒரு கேள்வி, பிராமி அப்படின்னா யார்? பிரம்மதேவனுடைய அம்சா சக்தி. பிராமினா பிரம்மாவுக்கு பொண்டாட்டிலாம் கிடையாது, பிரம்மதேவனுடைய அம்சா சக்தி. இந்திராணி இந்திரனுடைய அம்சா சக்தி. கௌமாரி, நிறைய பேர் இந்த இடத்துல கருமாரின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கௌமாரி அப்படின்னா யார் தெரியுங்களா? முருகப்பெருமானுடைய அம்சா சக்தி. இப்படி அந்த காலகட்டத்தில் ஏழு வகையான, அதனால்தான் நம்ம ஈரேழு லோகங்கள், சப்தஸ்வரங்கள் ஏழு, லோகங்கள் ஏழு, இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏழு ஏழாக வர்ணிச்சிருப்பாங்க. நம்மளுடைய சக்கராக்கள் ஆறு, ஏழாவது சக்கரா, இப்படி எல்லாமே சொல்லுவோம். எல்லாமே எண்ட் பாயிண்ட் வந்து ஏழு. சாரி கம பாதா நிசா ஏழு, கலர் வண்ணங்கள் ஏழு, கிரகங்கள் ஏழு. அப்படி இந்த ஏழுன்றது முழுமை பெற்ற ஒரு தொகையாக சொல்லப்படுகிறது. எட்டு என்பது எட்டா நிலை, அதுதான் இறைவன் நிலை. அதனால தான் அதுக்கு வரைபடமே எட்டுன்னு போட்டிருப்பான். ரெண்டு உலகத்தை குறிச்ச மாதிரி இவ்வுலகிற்கும் அவ்வுலகிற்கும் இடையில ஏற்படக்கூடிய இடைவெளியை குறைத்து தருவது அது எட்டா நிலை, நம்மளுடைய இறைநிலை. அப்ப அந்த காலகட்டத்தில் ரொம்ப ப சக்தி படைச்சதா இருந்தக்கூடிய அம்பாள் சண்டி அவளுடைய சொரூபமாக ஒன்று இல்லையா? இப்படி பெருமாளுடைய ரூபமாக சொல்லக்கூடிய வைஷ்ணவி ஒன்று. இப்படி எல்லாமே அம்சா சக்தியா சொல்லும் பொழுது வாராகி யாருடைய அம்சா சக்தி? இந்த கேள்வி உங்களுக்கு தான் நான் விதைச்சிட்டு போக போறேன். அப்ப ராஜராஜேஸ்வரி யாரு? லலிதாம்பிகை. லலிதாம்பிகை யார்? ஆ, அப்ப அந்த பராசக்தி ஏற்கனவே சண்டியா அங்க வந்துட்டாளே, அங்க சண்டியா ரூபம் எடுத்து வந்துட்டாளே. சாமுண்டி சண்டமுண்டனை வதம் செய்ததால் அவள் சண்டி. அப்ப அதுல அவளுக்கு அங்க அவ ரூபமா சாமுண்டியா வந்து அமர்ந்துட்டாளே, ஒரு ரூபத்துல வந்து அமர்ந்துட்டா இல்லையா? இந்த இடத்துல தான் நம்ம வரலாறை ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னோக்கி பார்க்கணும். மறைக்கப்பட்ட பல உண்மைகள், அழிக்கப்பட்ட உண்மைகள், வேற்றவர்களால் அழிக்கப்பட்ட உண்மைகள், மறைக்கப்பட்ட உண்மைகள். இவளை ஒரு குறுந்தேவதையாக, இன்னொருவருக்கு பணிவிடை செய்கின்ற தேவதையாக பாவித்து இவளை ரௌத்ரியாகவும், இவளை வணங்கினால் பயம்புறுத்தி இவளை வணங்க வேண்டாம் என்ற அச்சுறுத்தலோடு இவளை வணங்குவதற்கு மறைமுகமாக தடை விதித்தார்கள். ஏனென்றால் இவள் அனைத்து தேவ தேவர்களுக்கும் முதல் கணமாக மாத்திரமில்லாமல் எல்லா சக்திகளையும் தன்னகத்தே உள்ளடக்கியவள். ஆதிசக்தி, பூமி தாய், பூமாதேவி. இவளுடைய தோற்றம் என்ன அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? வாராகி எப்படி உருவெடுத்தால், வாராகி எப்படி வடிவெடுத்தால், வாராகி எப்படி இருப்பார் நீங்களா பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் சொல்றதை கேட்டேன், குழந்தை ரூபமாக இருப்பார், உண்மை. அன்னை உக்கிர ரூபமாக இருப்பாள், உண்மை. ஆனால் வாராகிக்கு வடிவமே கிடையாது. இது என்னுடைய அனுபவம் தான். ஒரு காலம் அந்த அம்பாள் உணராமலும் இருக்கா. நான் கடந்த பதினெட்டு பத்தொன்பது ஆண்டுகளாக இந்த அன்னையை வணங்கி கொண்டு வருகின்றேன். இந்த அன்னைக்கே என் வாழ்க்கை அர்ப்பணம். இந்த அன்னை மந்திரத்தை தவிர வேறு எந்த மந்திரத்தையும் சொல்வதற்கே தயங்கக்கூடிய நாவை படைத்தவன் நான். இந்த அன்னையை பற்றி பட்டி தொட்டியெல்லாம் உலகம் முழுவதும் பயணித்து எங்கெல்லாம் இந்த அன்னையின் ஆலயம் இருக்கிறதோ அதையெல்லாம் தரிசித்து எதற்காக இந்த அன்னை இங்கே வீற்றிருக்கிறார் என்ற வரலாற்று உண்மைகளையும் அறிந்து அதில் பெரிய ஆராய்ச்சியும் செய்து வைத்திருக்கின்றேன். நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பொய்யே சொல்லாதவர் யாரு? ஹரிச்சந்திர மகாபிரபு. கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஹரிச்சந்திர மகாபிரபு எந்த தெய்வத்தை வணங்கினார்னு யாருக்காவது தெரியுமா? கரெக்ட். அப்ப ஹரிச்சந்திர மகாபிரபு வாழ்ந்தது எந்த யுகம்? ஹரிச்சந்திர மகாபிரபு வாழ்ந்தது விஸ்வாமித்திர காலத்துல இல்லையா? எப்ப? யுக யுக காலங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மகாபிரபு அவர். நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், பெருசாக சொன்ன நானே பேசிடுவேன், டைம் பத்தாது, அதனால் பத்து நிமிஷத்தில் முடிச்சிடறேன். சந்தேகம் இருக்கவங்க அப்புறம் கேட்டுக்கலாம். அவர் தன் கர்ம விலையின், அவருக்குள்ள ஒரு கேள்வி எழுது, எல்லாம் படைத்த சக்கரவர்த்தி, அப்போதைக்கு அந்த லோகத்துக்கு அவர் தான் சக்கரவர்த்தி, எல்லாம் படைத்த சக்கரவர்த்தி ஆகிய நான் ஏன் இந்த துன்பத்தை அடைய வேண்டும்? மனைவியை இழந்தேன், மக்களை இழந்தேன், நாட்டை இழந்தேன், பொருளை இழந்தேன், அனைத்தையும் இழந்தேன், இன்னும் இழப்பதற்கு என்னை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அவ்வளவுதான் ஒரே வாக்கியத்தில். அதற்கான ஒரே பதில் பக்தர்கள் என்ன வருது? கர்மா. கர்மத்தை ஒருவன் அனுபவிக்கின்ற காலம் வரும் பொழுது அவன் எப்பேற்பட்ட சக்கரவர்த்தியாக இருந்தாலும் ஒரு நாள் அதை தொலைந்தே தீர்வான்ற வார்த்தை மட்டும் வருது. அப்படி என்னங்க ஹரிச்சந்திர மகாபிரபு கர்மம் செய்தார்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். என்ன கர்மம் செய்தார் தெரியுமா உங்களுக்குலாம்? உண்மையான கதை தெரியுமா? அவருக்கு ஒரு மகன் உண்டு, லோகிதாசன் சொல்லிட்டு. நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மகன் பிறக்கின்றான். நான் சொல்றது உண்மை, புராணம் கிடையாது, உண்மை. நீங்க போய் நிறைய முன்னோர் நிறைய சான்றோர்களை இதை விசாரிக்கலாம். அந்த மகன் நீண்ட நாட்கள் தவ வாழ்க்கைக்கு பிறகு பிறக்கின்றான். அவரிடத்திலே மகரிஷி அவர்கள் சென்று, இந்த குழந்தை உனக்கு பதினோரு ஆண்டுகள் வரைக்கும் குழந்தையினுடைய கர்மா குழந்தை அனுபவிக்கும், அதன் பிறகு அவருடைய கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு நீ என்னுடன் அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்கின்றார். ஆனால் அவருக்கோ புத்திர பாசத்தால் என்ன பண்றாரு, பதினோரு வயசு ஆயிடுச்சுன்னா இந்த குழந்தையை வந்து மகரிஷி கூட்டின்னு போயிடுவாரேன்னு சொல்லிட்டு பிறந்த உடனேயே தன் நிஜ குழந்தையை மறைத்து வைத்து விட்டு வேறு ஒருவருக்கு பிறந்த குழந்தையை லோகிதாசனாக பிரகடனம் செய்து மக்களுக்கு அவரை காட்டி தான் உண்மையில் நிஜத்தை உருவா அவருக்கு உருவான குழந்தை மறைச்சே பதினோரு வருஷம் வச்சு வாழ்க்கை நடத்துகிறார். பதினோரு ஆண்டுகள் கழிகிறது. மகரிஷி அவர்கள் வருகிறார். உமக்கு கொடுத்த நேரம் முடிந்து விட்டது, ஆக உம் குழந்தையை எம்முடன் அழைத்து செல்ல வந்திருக்கின்றேன் என்று சொன்ன பொழுது எவ்விதமான சலனமும் இல்லாமல் அந்த குழந்தையை மகரிஷி அவர்களிடத்திலே அனுப்பி வைக்கின்றார். அவருக்கு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது. புத்திர பாசத்தால் துடித்து கொண்டிருந்தவன், குழந்தையே பிறக்கவில்லை என்று வாழ்ந்தவன், இவன் எப்படி ஒரு குழந்தையை, நாம ஒரு குழந்தையை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே கண்ணீர் விட்டு அழுவோம், எப்படி பர்மனெண்ட்டாக அனுப்புறதுக்கு அப்படின்ற யோசித்த பட்சத்தில் தன் ஞானத்தால் பார்க்கின்றார். மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கிறது. சினம் கொண்டு எழுந்த அந்த மகரிஷி, நீ ஒரு சக்கரவர்த்தியாக இருந்து இது போன்ற அறம் தவறலாமா, தர்மம் தவறலாமா என்று உடனடியாக ஒரு சாபத்தை கொடுக்கின்றார்.
இனி பொய் உரைத்தேயாயின் உன் தலை சுக்கு நூறாக உடைந்தே தீரும் என்று ஒரு சாபத்தை போடுறார். அதனால்தான் ஹரிச்சந்திரன் வந்து பொய் சொல்ல பொய் சொன்னதுனால்தான் அவர் பொய் சொல்லக்கூடாதுன்னு சாபத்தை வாங்கினவர். உடனே அவர் மன்னிப்பு கோருகிறார். சரி பார்க்கலாம், நீ பொய் சொல்லாமல் உன்னுடைய கர்மத்தை கடந்து செல் பார்க்கலாம், அதன் பிறகு யோசிக்கின்றேன் என்று சொல்லிதான் அவரை மிகவும் துன்பத்திற்கு உள்ளாக்கி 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 வருகிறார்கள். அப்பொழுது அவருக்கு எப்படிடா இதிலிருந்து விடுபடு தெரியுமா? அவருக்கு முன் தோன்றிய ஒரு ரூபம்தான் அன்னை வாராகி. இன்றும் ஆதி வாராகியாய் விஸ்வரூபமாய் காசி சேத்திரத்திலே சிவபெருமானுக்கு நிகரான ஒரு ஸ்தானத்தை அவளுக்கு அளித்து அந்த இடிகாட்டிலிருந்து தினம் தினம் சென்று அன்னை வாராகியை வணங்கி வணங்கி தன் கர்மத்தை எல்லாம் தொலைத்து மீண்டும் சக்கரவர்த்தியாக அரியணை ஏறியவர் இந்த நாம் சொல்கின்ற ஹரிச்சந்திர மகாபிரபு. அப்ப ஹரிச்சந்திரன் காலத்திலே நம்ம எல்லாம் என்ன பேசுவோம், வாராகினா ராஜராஜ சோழன்னு போய் நிறுத்திடுவோம், அவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது, அவ்வளவுதான். வாராகினா ராஜராஜ சோழன், ஏதோ அவரே பெற்றெடுத்த பிள்ளை மாதிரி நம்ம சொல்றது கிடையாது. ஸோ ஹரிச்சந்திரன் காலம் முதல் இன்றும் நீங்கள் இன்னும் பின்னோக்கி போகணும்னா இன்னும் பின்னோக்கி போனாலும் வரலாறுகள் நிறைய இருக்கிறது. அதன் பிறகு வந்த ஒரு மகான், ஏன்னா நம்ம சபையில் சொல்லும் பொழுது மகான்கள் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, அதனால மகான் சொல்கிறேன், நீங்களே புரிஞ்சுங்க. அவருடைய அந்த போதனைகளை கேட்டு உலகமே அவரை பின்பற்றிய ஒரு மிகப்பெரிய மகான். நேபாள தேசத்தில் அவருடைய இருப்பிடம், அவருடைய பிறந்த ஊர். அந்த பிறந்த ஊரிலிருந்து போக்காரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்குது நேபாள தேசத்தில். அங்கே பார்த்தீங்கன்னா ஏரிக்கரைக்கு நடுவில் தால் வாராகி என்ற நாமத்தோடு அன்னை வாராகி கிட்டத்தட்ட வரலாறே குறிப்பிட முடியாத அளவிற்கு அங்கே வீட்டிலிருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கும் நீங்கள் நேபாள தேசத்தில் போனீங்கன்னா எங்கே திரும்பினாலும் இங்கே இருக்கிற விநாயகர் கோயில் மாதிரி வாராகி கோயில் இருக்கும். பராகி தெரு, ஜலவராகி தெரு, தாழ்வராகி தெரு, நீல்வராகி, இப்படி பல இருக்கும். அவர் பிறந்த ஊரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிறப்பான வாராகி கோயில் வனத்திற்குள்ளே இருக்கின்றார். அந்த வனத்தில் அந்த மகான் இருக்கின்ற பொழுதுதான் தன்னை தார் என்று உணர்கின்ற பட்சத்தில் அங்கிருந்து அந்த நான் சொல்கின்ற அந்த தாழ் வாராகிக்கு சென்று நீண்ட நாட்கள் தவம் இயற்றி அந்த தவத்தின் பால் தான் அவர் ஞானம் பெற்று உலகையே தன் ஆளுமையின் கீழ் கொண்டு வந்தார். அப்பேற்பட்ட மகானுக்கே ஞானத்தையும் கர்மத்தையும் போக்கி தந்தவர். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, அவருக்கு இருந்த ஒரே கேள்வி என்ன, மனிதர்கள் பிறந்தால் இறக்கத்தான் வேண்டுமா, இறந்த பிறகு எங்கே செல்கின்றோம், மீண்டும் பிறக்கத்தான் வேண்டுமா என்ற கேள்விக்கு விடை இது நிர்ணயிப்பது கர்மா என்று வருகிறது. அப்ப அந்த கர்மாவை தொலைக்கணும்னா, தொலைச்சானா அவன் முக்திக்கு போயிடுவான். அப்ப அந்த கர்மாவை தொலைக்கணும்னா என்ன பண்ணணும்னு போதுதான் இந்த அம்மாவை பத்தி கேள்விப்பட்டு இவளை வணங்குகின்ற பாக்கியத்திற்கு ஆளாகி இவளால் ஆட்கொள்ளப்பட்டு பிற்காலத்தில் உலகையே வெல்லக்கூடிய மகானாக திகழ்ந்தார். இது ஒரு வரலாறு. இப்படி நீங்கள் பல ரிஷிமார்கள், பல தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்னல்களிலிருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய காலகட்டத்தில் இவளைத்தான் வணங்கியிருப்பார்கள். ஆக இவள் கர்ம தேவதை, கர்மத்துக்கான தேவதை. இப்படி நம்மளுடைய கர்மா எதுவாக இருந்தாலும் இவளை தொடும் பட்சத்தில் அந்த கர்மா ஏழு ஜென்மத்திற்கும் இல்லாமல் போக்கித் தருபவளே அன்னை வாராகி. கர்ம காரகன் சனி பகவான், அந்த கர்மத்தையே இல்லாமல் செய்பவள் வாராகி. கர்மத்தினுடைய பலாபலன்களை ராகு கேதுவின் மூலமாக அளவுகோலில் அளந்து தண்டனை அளிப்பவன் சனி பகவான். ஆனால் அந்த கர்மத்தையே இல்லாமல் செய்து அதிலிருந்து விமோச்சனம் அளிப்பவள் அன்னை வாராகி. அதனால்தான் கர்ம காலத்தில் இவளை தொடுபவர்கள் அவங்க ஜாதகத்தில் சனி மகாதசன் போய் சரி சரி விழற மாதிரி இருக்கும், ஆனால் உச்சத்திற்கு செல்வார்கள். ஏனென்றால் இவளை வணங்க கர்மம் என்பது சுத்தமாக அறவே இல்லைன்னு அர்த்தம். எல்லாரும் இவளை ஏதோ ஒரு ட்ரெண்டிங் தேவதை மாதிரி யூடியூப்லயும், ஆமா இப்ப இவளை கும்பிட்டா எல்லாம் கிடைச்சிடும், அப்ப நாளைக்கு கும்பிடலினா கிடைக்காதா? நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டம் யுக தெய்வமாம் அன்னை வாராகியினுடைய காலகட்டம். அவள் ஆளுமையில் இந்த பூமி இயங்குகின்றது. என்னால சத்தியம் பண்ணி சொல்ல முடியும், இப்ப நீ வாராகி தவிர யார்கிட்ட வரம் கேட்டாலும் கிடைக்காது. வேணா வாங்கி காட்டுங்க, I will challenge.